தள்ளிப்பா அப்படி. பிரியமானவர்களே,
கையில் இருக்கிற வேதத்தின் வார்த்தைகளை கேட்பீங்கன்னு சொன்னா
கையில இருக்கிற வேதத்தை வார்த்தையை இனி நீங்கள் கேட்பீர் என்றால்
நீங்கள் பாக்கியவான் எண்ணப்படுவீர்கள்.
பாக்கியவான் என்று எண்ணப்படுவீர்கள்.
இயேசு ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறாரு.
இயேசு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்.
இந்த கடைசி காலத்திலே என்ன சம்பவிக்க போகிறது, என்ன நடக்க போகிறது, என்ன சொல்லியிருக்கிறார் இயேசு?
இந்த கடைசி நாட்களிலே என்ன சம்பவிக்க போகிறது, என்ன நடக்க போகிறது, இயேசு என்ன சொல்லியிருக்கிறார்?
இந்த கடைசி காலத்திலே
இந்த கடைசி காலத்திலே அநேக இடத்திலே அன்பு இருக்காது, பாசம் என்று இருக்காது, வேதனை அதிகமா இருக்கும், துன்பங்கள் அதிகமா இருக்கும், பிரிவினை அதிகமா இருக்கும்.
அநேக இடத்துல அன்பு இருக்காது, பாசம் என்றது இருக்காது, வேதனைகள் அதிகமாக இருக்கும், துன்பங்கள் அதிகமாக இருக்கும், பிரிவினைகள் அதிகமாக இருக்கும். இயேசு அதுதான் சொல்லுகிறார்.
இயேசு அதுதான் சொல்லுகிறார்.
இந்த கடைசி காலத்திலே அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு
இந்த கடைசி காலத்திலே அவரை நோக்கி கூப்பிடுபவர்களுக்கு அவரோ மறு உத்தரவு கொடுக்கிறார்.
அவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். அவர் உண்மையா நம்ம நேசிக்கிறவராக இருக்கிறார்.
இயேசு நம்ம நேசிக்கிறவர் இருக்கிறார்.
ஒரு தாயின் அன்பை காட்டிலும்
ஒரு தாயின் அன்பை காட்டிலும்
அவருடைய அன்பு மேலான அன்பு.
அவர் அன்பு மேலான அன்பு.
அன்பின் உங்களை நோக்கி கூப்பிடுகிறது.
அந்த அன்பு நோக்கி கூப்பிடுகிறது.
யார் உங்க மேல அன்பு வைக்கலன்னா பரவாயில்ல, யார் உங்களை நேசிக்கலன்னா பரவாயில்ல, உங்களை படைத்த இறைவன்
யார் உங்க மேல் அன்பு வைக்காம இருந்தா பரவாயில்ல, யாரு நேசிக்கலாம்னு பரவாயில்ல, உங்களை உண்டாக்கின இறைவன்
அந்த எம்பெருமான் இயேசு கிறிஸ்து அவர் உங்களை நேசிக்கிறார்.
அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, இயேசு உங்களை நேசிக்கிறார்.
அவர் உங்க பக்கத்துல இருக்கிறார்.
இயேசு பக்கத்தில் இருக்கிறார்.
நீங்கள் அறியாத ஒருவர் உங்க நடுவுல இருக்கிறார்.
நீங்கள் அறியாத ஒருவர் நடுவில் இருக்கிறார்.
நீங்கள் விசுவாசித்தா தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.
நீங்கள் விசுவாசித்தால் நீங்களோ தேவ மகிமை காண்பீர்கள்.
அற்புதம் நடக்கும்.
அற்புதம் நடக்கும்.
இயேசு எண்ணற்ற அற்புதங்களை செய்திருக்கிறார்.
இயேசு என்ன அற்புதம் செய்திருக்கிறார்.
சப்பானியை நடக்க செய்திருக்கிறாரு, மரித்தவர்களை உயிரோட கூட எழுப்பியிருக்கிறாரு, பேச தெரியாத ஊமையினை பேச வைத்திருக்கிறாரு.
இயேசு தப்பா நடக்க செய்திருக்கிறார். மரித்த உயிரோடு எழுப்பியிருக்கிறார். பேச முடியாத ஊமையை பேச வைத்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து சகலத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
இயேசு சகலத்தை செய்ய வல்லவரா இருக்கிறார்.
அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது.
இயேசு செய்த தடைபடாது.
அவர் செய்ய நினைத்தது யார் தடை செய்ய முடியும்?
அவர் செய்ய நினைத்தது யார் தடை செய்ய முடியும்?
எந்த மந்திரவாதிகள் தடை செய்ய முடியும்?
எந்த மந்திரவாதியால் செய்ய முடியும்?
எந்த சூனியக்காரர்கள் தடை செய்ய முடியும்?
எந்த சூரியக்கார தடை செய்ய, எந்த பிசாசுகள் தடை செய்ய முடியும்?
எந்த பிசாசுகள் தடை செய்ய முடியும்? இயேசு செய்ய நினைத்ததை உன் வாழ்க்கையை அவர் தடை செய்ய முடியாது.
இயேசு செய்ய நினைத்தது உன் வாழ்க்கையிலே தடை செய்ய முடியாது.
அவர் செய்ய நினைத்தார் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும்.
இயேசு செய்ய நினைத்தார் வாழ்க்கை ஆசீர்வதிக்க மாறும்.
உன் வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட முடியும்.
வாழ்க்கை கட்டி எழுப்பப்படும்.
நீ இப்ப விசுவாசித்தா தேவனுடைய மகிமை காண்பா.
நீ இப்போ விசுவாசித்தார் தேவனை மகிமை காண்பார்.
அந்த கல்வாரியில உனக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை
கல்வாரிசில் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பேன்னு சொன்னார்.
அவரை விசுவாசிப்பேன்னு சொன்னா உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும்.
உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க கவலைகளை போப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.